மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, நாம் நமது வாழ்வில் ஆசைப்படுகிற எல்லா விஷயங்களும் நடந்திட வேண்டும் என்று ஆவல் கொள்கிறோம். நாம் எதையெல்லாம் பார்க்கிறோமோ அவற்றின் மீதெல்லாம் ஒரு ஆசை ஏற்படுகிறது. ஒரு மனிதன் நல்ல ஒரு ஆடை உடுத்தி இருந்தால் இது போன்று நானும் உடுத்த வேண்டும் அல்லது இதைவிட மேலான உடை உடுத்த வேண்டும் என்று ஆசைப்படுவார். அதே போல ஒரு பெண் ஒரு நகை அணிந்திருந்தால் பிற பெண் பார்க்கும் பொழுது இது போன்று நகை வேண்டும் அல்லது இதைவிட அதிகமான செலவில் நகை அணிய வேண்டும் என்று பிரியப்படுவார். ஒரு இடத்திற்கு சென்றிருக்கிறோம், ஒரு வீடு அழகாக உள்ளது, அது போன்ற வீடு எனக்கும் வேண்டும் என்று ஆசைப்படுவார். ஒரு படித்த பட்டதாரியை பார்க்கிறார், இவர் போன்று நானும் படித்து பட்டம் பெற வேண்டும் என்ற ஆசை. ஒரு உயர்ந்த சம்பளத்தில் ஒருவர் வேலை செய்கிறார் என்றால் அதே போன்று நானும் ஆக வேண்டும் என்று ஒரு ஆசை. இப்படி நம்முடைய வாழ்வில் ஆசைப்படுகிற விஷயங்கள் நிரம்ப உண்டு. நாம் ஆசைப்பட்ட யாவும் கிடைக்க வேண்டும் என்றும் அவை நமது வாழ்வில் நடந்திட வேண்டும் என்று ஆவல் கொள்கிறோம். அது நடந்து விடாதா, அது எனக்கு கிடைத்து விடாதா என்ற ஆசை மனிதர்களில் பலருக்கு இருக்கிறது. பொதுவாக ஆசை என்பது அனைவருக்கும் உண்டு. ஆசைப்படக்கூடியவர்களில் வித்தியாசம் என்பதெல்லாம் கிடையாது. இப்படி வேண்டுமானால் வித்தியாசம் இருக்கலாம். சிலர் கூடுதலாக ஆசைப்படுவர், சிலர் குறைவாக ஆசைப்படுவர், அவ்வளவுதானே தவிர ஆசைப்படுதல் என்பதிலே யாரும் முன்பின் உடையவர்கள் அல்ல. நல்லோர்களே, சில வேளைகளில் நாம் எதிர்பார்த்தது போன்று நடக்கும். ஆனால் பல வேளைகளில் நாம் எதிர்பார்த்தது போன்று நடக்காது. சில வேளைதான் நாம் எதிர்பார்த்தது போன்று நடக்கும். சில ஆசைகள் நிறைவேறும். நம்முடைய எதிர்பார்ப்பில் உள்ள பல ஆசைகள் நிறைவேறாது என்பதுதான் உண்மை. நாம் நினைத்தது போன்று நடந்தால் அல்ஹம்துலில்லா என்று சொல்வார். அல்ஹம்துலில்லாஹ்வுக்கு பொருள் என்ன? சப் தாரீஃபே அல்லாஹி கே லியே, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்காக, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு சொந்தம் என்று சொல்வார். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லான்னு சொல்லி ஆசை சந்தோஷப்படுவார். ஆனால் அதே நேரத்தில் நல்லோர்களே, நாம் நினைத்தது எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்றால் மனமுடைந்து முகம் சுருங்கி முகம் கருகி வீட்டில் ஒரு ஓரமாக அமர்ந்து விடுவார், வெளியே வர மாட்டார். காரணம் என்னன்னு சொன்னா, நான் நினைத்தது நடக்கலையே, நான் எதிர்பார்த்தது கிடைக்கவில்லையே என்று துவண்டு போகிற மனிதர்கள் நிரம்ப வாழ்க்கையில் நாம் பார்க்கிறோம். நாம் நினைத்தது நடந்து முடிந்து விட்டால் அல்ஹம்துலில்லா நடந்து விட்டது, இனிமேல் எனக்கு கவலை இல்லை. என்ன சொல்வார்? நான் நினைச்சது நடந்துருச்சு ஹஸ்ரத், நான் எதிர்பார்த்தது போல நடந்துருச்சு, இனிமேல் எனக்கு கவலையே இல்லை என்ற எண்ணம் அவருடைய உள்ளத்தில் இருக்கும், வாய் திறந்து வராது.
உள்ளத்துல இருக்கலாம். சில நேரங்கள்ல வாய் திறந்து கூட சில பேர் சொல்லுவோம், நான் நினைச்சது மாதிரி நடந்துருச்சு, இனிமே எனக்கு பிரச்சனையே இல்லைன்னு நினைப்பார். ஆனால் இவர் எதை ஆசைப்பட்டு இது நடந்தால் எனக்கு நல்லது என்று நினைத்தாரோ அது நடந்து இப்பொழுது ஆசையை சந்தோஷத்தை அனுபவிக்கிறாரோ, சில தினங்கள் கழித்து இவர் ஆசைப்பட்டதிலே இவருக்கு மோசம் ஏற்பட்டுவிடும். நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது உங்களுக்கு இன்னும் புரியாது, நான் பேச பேச உங்களுக்கு தெரியும். அதனால என் பேச்சை கொஞ்சம் கவனமா கேளுங்க. கணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இவர் ஆசைப்பட்டது நடந்தால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவார். இவர் ஆசைப்பட்டு நடந்து அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதில் ஒரு மோசம் நடந்து விட்டால், அதில் ஒரு நஷ்டம் இவருக்கு ஏற்பட்டு விட்டால் அவர் துவண்டு போய்விடுவதை நாம் பார்க்கிறோம். துவண்டு போய்விடுவார். அது மாபெரும் நஷ்டத்தை தருகிற பொழுது அது கவலையை ஏற்படுத்துகிறது. ஒரு மாபெரும் வடுவை அவருடைய உள்ளத்தில் ஏற்படுகிறது. இவராக வாய் திறந்து அந்த நேரத்தில் சொல்வார், நான் இந்த விஷயத்திற்கு ஆசைப்படாமல் இருந்தால் நன்றாக இருந்திருக்குமே. நிறைய பேர் பார்க்கிறோமா இல்லையா? நான் ஆசைப்படாம இருந்தால் நன்றாக இருந்திருக்குமே. இவர் விரும்பினார் ஒன்றை, அனுபவித்தார், சந்தோஷம் கண்டார். அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது இவருக்கு அதன் மூலமாக சர்ச்சை ஏற்படுகிறது, மனவலி ஏற்படுகிறது என்றால், இந்த முசீபத்தை நான் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தால் நன்றாக இருக்குமே, இந்த இடத்தில் இடம் வாங்கி வீடு கட்டாமல் இருந்தால் நன்றாக இருக்குமே. வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் நிறைய பேர் வீடு கட்டியிருக்கிறாங்க. ஏரியை திறந்து விட்டா தண்ணி உள்ள வந்துடுது இல்லையா? வீடுகளுக்குள் தண்ணீர் வந்து விடுகிறது. தண்ணீரை சொல்லி குறையால் குற்றம் அல்ல. தண்ணீர் அது அதனுடைய இருப்பிடத்தை தேடி வருகிறது. அதனுடைய இடத்தில் நாம் வீட்டை கட்டி வைத்துக் கொண்டோம், அதான் பிரச்சனை. இப்ப அதை நாம சிந்திக்க மாட்டோம். வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லி வருத்தத்தோட பேசுவோம். ஆனால் அந்த இடத்திலே வீடு வாங்கி கட்ட வேண்டும் என்று இவர் தான் ஆசைப்பட்டு கட்டினாரு. கட்டி முடிச்சு பெரிய திறப்பு விழாலாம் கொண்டாடினார். எல்லாரையும் கூப்பிட்டார், குரான் காணி வச்சாரு, மஜ்லிஸ் வச்சார், எல்லாம் வச்சார், எல்லாருக்கும் பிரியாணி ஆக்கி எல்லாம் செஞ்சார். ரைட், ஓகே, சந்தோஷத்துல அதை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது இது போல தண்ணி வீட்டுக்குள்ள போந்துருச்சு அப்படின்னா அவர் அப்பதான் கவலைப்படுவார். ஆனா இந்த இடத்துல நம்ம இடம் வாங்கியிருக்க கூடாது, நான் இந்த இடத்திற்கு ஆசைப்படாமல் இருந்திருக்க வேண்டுமே. இது வீடு என்றல்ல, இடம் என்றல்ல, மனிதன் தொடுகிற எல்லா விஷயத்திலும் இதுதான் அடிப்படை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நாம் ஆசைப்படுபவைகளில் நமக்கு எது நன்மையை தரும், நாம் ஆசைப்படுபவைகளில் எது நமக்கு ஆபத்தை தரும், நாம் ஆசைப்படுபவைகளில் எது நமக்கு நஷ்டத்தை தரும் என்று வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லாஹ் தான் அறிவான், நீ அறிய மாட்டாய்.
அல்லாஹ் தான் அவற்றை அறிகிறான். ஆசா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருல் லக்கும் வ அஸா அன் துஹிப்பு ஷைஅன் வஹுவ ஷர்ருல் லக்கும் வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். ஒன்றை நீங்கள் நேசிப்பீர்கள், ஒன்றை நீங்கள் வெறுப்பீர்கள், அது உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். ஒன்றை நீங்கள் நேசிப்பீர்கள், அது உங்களுக்கு ஆபத்து தரக்கூடியதாக இருக்கலாம். இதெல்லாம் யாருக்கு தெரியும் தெரியுமா? மனிதனே, நீ அறிவாளி என்று உன்னை பிதற்றிக் கொள்ளலாம், அனைத்தும் தெரிந்தவன் என்று சொல்லிக் கொள்ளலாம். பெரும் பெரும் கல்லூரிகளிலும் அல்லது பெரிய பெரிய நீதிபதியிடத்திலும் அல்லது பெரிய ஜனாதிபதியிடத்திலும் நீ சனது பெற்றிருக்கலாம், பட்டங்கள் பெற்றிருக்கலாம், கேடயம் வாங்கி இருக்கலாம். ஆனால் எது உனக்கு நல்லது செய்யும், எது உனக்கு கேடு செய்யும் என்பதை நான் தான் அறிவேன், அல்லாஹ் சொல்றான். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் கதவை தட்ட வேண்டியதுதான். யா அல்லாஹ், நான் செய்ய போறேன் பார்த்துக்க, இப்படி ஆசைப்படுகிறேன் பார்த்துக்கொள், இதில் நஷ்டம் இருந்தால் இதிலிருந்து என்னை பாதுகாத்து விடு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாஹ்வை முன்னிறுத்தி செய்யப்படுகிற காரியங்களில் அல்லாஹ் நன்மையை தந்தால் அல்ஹம்துலில்லாஹ். அதே போல அல்லாஹ்வை முன்னிறுத்தி நாம் ஒரு காரியம் செய்கிறோம், அதில் நாம் நஷ்டத்தை அடைகிறோம் என்றால் அதுவும் அல்லாஹ் கயிறு வச்சிருப்பாங்க. ஏன்னா நாம நம்முடைய அறிவை முன்னிறுத்தி செய்யவில்லை, அல்லாஹ்வை முன்னிறுத்தினோம், தன்னுடைய அறிவை பின்னால் கொண்டு வந்தோம். இன்னைக்கு பிரச்சனை எங்க இருக்குதுன்னு சொன்னா, அல்லாஹ்வை நாம முன்னால வைக்கல, நம்முடைய அறிவையும் ஆற்றலையும் சொத்தையும் சுகத்தையும் முன்னால வச்சு நம்ம செயல்படுறோம். அதனால நம்மால் ஒரு சிறிய இடையூறு வந்தால் கூட தாங்க முடியும், நம்மால் ஒரு சிறிய நோவினை வந்தாலும் கூட தாங்க முடியவில்லை. சில பேர் சொல்லுவாங்க, நம்ம இடத்துல வந்து சொல்லும் போது இதெல்லாம் ஒரு பிரச்சனையாப்பா அப்படின்னு நமக்கு தோணும். அவருக்கு அது பெருசா தெரியும், அவருக்கு அது ரொம்ப பெருசா தெரியும். ஆனா அவன் சந்திக்கிறது பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லி நாம் உணர்கிற ஒரு நிலை நிறைய பேருக்கு அப்படித்தான் பார்க்கிறோமா இல்லையா? காரணம் என்னன்னு சொன்னா, அவன் அது போல உள்ள விஷயத்துல கடந்து வரல. அவன் சுகத்தை மட்டுமே எதிர்பார்த்தான், சந்தோஷத்தை மட்டுமே எதிர்பார்த்தான், நஷ்டத்தை அவன் ஆதரிக்கவில்லை. நஷ்டம் நமக்கு நடக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. எதுவாக இருந்தாலும் அல்லாஹ் தருவான் என்று எதிர்பார்க்கணும், அவ்வளவுதான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எது நமக்கு கிடைக்கவில்லையோ அதை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அல்லாஹ் தன் சொல்லி தருகிற சூத்திரம் இது. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறதை வச்சு நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், நானா சொல்லலை. எது நமக்கு நாம் எதிர்பார்த்து கிடைக்கவில்லையோ அதை நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் நல்லோர்களே, எந்த மகிழ்வு நமக்கு நடந்ததோ அந்த மகிழ்வின் உச்சாணி கொம்புக்கும் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன தெரியுமா சொல்றாங்க? ஹைருல் உமூரி அவ்சாத்துஹா, எதுவாக இருந்தாலும் நீ நடுநிலையா இருக்கிறது தான் உனக்கு நல்லதுங்கிறாங்க.
ஒரு மகிழ் அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான் பாருங்க, லிகைலா தஅஸௌ அலா மா ஃபாத்தகும், உங்களை விட்டு ஒன்று தவறி சென்று விட்டால், உங்களை விட்டு உங்களுடைய பணம் சென்று விட்டால், அல்லது உங்களுடைய இல்ல ஏதோ ஒன்று ஒரு நஷ்டம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா நீ அதை நினைத்து கவலைப்படாதே. அல்லாஹ் சொல்றான், அதை நினைத்து நீங்கள் துக்கப்பட வேண்டாம். வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும், அவன் உங்களுக்கு ஒன்றை கொடுத்திருக்கிறான், ஒரு செல்வத்தை கொடுத்திருக்கிறான், பெரிய தோட்டம் துறவுக்கு அதிபதியாக, நிலவுலங்களுக்கு சொந்தக்காரராக, பெரிய சொத்துக்களுக்கு அதிபதியாக உங்களை ஆக்கி இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், அந்த சொத்துலாம் கிடைச்சிருச்சு, அந்த நிலவரங்கள்லாம் கிடைச்சிருச்சு, பதவி கிடைத்து விட்டது, பட்டம் கிடைத்து விட்டது என்று மகிழ்வின் உச்சாணி கொம்புக்கு சென்று விடாதே. அல்லாஹ் பேசுற வார்த்தை. தமிழ்ல ஒண்ணு சொல்லுவோமா இல்லையா, அந்த அர்ப்பனுக்கு வாழ்வு வந்தால் நைட்டு நடிச்சாமத்திலையும் கொடை பிடிப்பானா, அந்த மாதிரி போகாதீங்கிறான் அல்லாஹ். நாமெல்லாம் அல்லாவுக்கு முன்னால் அற்பர்கள். என்ன இப்படி ஒட்டுமொத்தமா சொல்லிட்டீங்க, நான் கோடீஸ்வரன், யாரு கொடுத்ததுப்பா உனக்கு காசு? யாரு கொடுத்தது? செல்வம் யாரு கொடுத்தது? அல்லாஹ் தான். ஒருத்தனை மிஸ்கீனா வச்சிருக்கிறான், யாரு வச்சா? அல்லாஹ் தான். ஒருத்தனை ஆண்டியா வச்சிருக்கிறான், யாரு வச்சது? அவனா ஆண்டியா மாறிக்கிட்டானா? அல்லாஹ் தான் வச்சான். ஒருத்தனை உச்சாணி கொம்புல வச்சிருக்கிறான், யார் வச்சது? அல்லாஹ் தான் வச்ச. எல்லாமே அல்லாஹ் தான். வல் கத்ரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நல்லதும் கெட்டதும் இறைவனிடமிருந்து நமக்கு ஏற்படுகிறது என்று நம்புவதுதான் என்னது? நமது ஈமான். அதான் ஈமான். ஈமான்னா என்ன? அல்லாஹ் ரசூல், இதை மட்டும் நம்பினா ஈமானா? நல்லதும் கெட்ட, எனக்கு நடைபெறுகிற நஷ்டமும் எனக்கு கிடைக்கிற லாபமும் அல்லாஹ் தான் கொடுத்தான். நான் திருமணம் முடித்து ஒரு வருடத்திலேயே குழந்தை பெற வேண்டும் என்ற அவசியம் அல்லாஹ்வுக்கு இல்லை. அல்லாஹ் நினைத்தால் 10 மாதத்திலேயே திருமணமாகி 10 மாதத்திலேயே குழந்தையை தருவான். அல்லாஹ் நினைத்தால் 20 வருடம் கழித்து கூட கொடுப்பான். அல்லாஹ் நினைத்தால் அதுவும் கொடுக்காமல் அவனை ஒன்றுமில்லாமல் மரணமாக்கி விடுவான். எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது, நம்மிடத்தில் எதுவுமே இல்லை. அல்லாஹ்வை முன்னிறுத்தி ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய, அதாவது நமக்கு வருகிற துன்பங்களுக்கு மருந்து என்ன தெரியுமா? அல்லாஹ் தான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அதான் அல்லாஹ் சொல்றான், உங்களை விட்டு தவறி போனதை நினைத்து நீங்கள் துக்கப்பட வேண்டாம். வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும், அல்லாஹ் உங்களுக்கு எதை கொடுத்திருக்கிறான்னு உச்சாணி கொம்புல போய் மற்றவனை ஏளனமா பார்க்காத. நீ கோடீஸ்வரன் தான், நீ லட்சங்களுக்கு அதிபதி தான், இல்லை என்றல்ல. உனக்கு கீழ் உள்ளவர்களை ஏளனமாக பாராதே. அவனுடைய வருமானம் இதை வச்சு அவன் என்ன செய்ய போறான்னு ஏளனமா நினைக்காத. பரக்கத்தை அல்லாஹ் எங்க வச்சிருக்கிறான்னு தெரியாது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல முக்தாலின் ஃபகூர், கர்வமுடையவர்கள், தற்பெருமை கொண்டவர்களை அல்லாஹ் நேசிப்பதே இல்லை என்று அல்லாஹ் இங்கு பேசுகிறார். ஏனென்றால் இந்த கர்வமும் தற்பெருமையும் யாருக்கு சொந்தம் தெரியுமா? அல்லாஹ்க்கு மட்டும்தான் சொந்தம். அடியார்களாக திகழும் நமக்கு கர்வமோ அல்லது அகம்பாவமோ அல்லது தற்பெருமையோ கொள்வதற்கு எந்த அருகதையும் எந்த தகுதியும் இந்த மனிதர்களுக்கு கிடையாது. அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரியது. சில ஆய்வாளர்கள் இப்படியும் சொல்வார்கள். என்ன சொல்வார்கள் தெரியுமா? நல்லதையே எண்ணுங்கள், நல்லதையே எதிர்பார்த்திருங்கள், உங்களது வாழ்வில் நல்லது நடைபெறும். நல்லதையே நினைங்க, நல்லதையே எதிர்பாருங்க. உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு எதிர்பாருங்க. நல்லது கிடைக்கும், நல்ல படிப்பு கிடைக்கும், நல்ல வீடு கிடைக்கும், நல்ல பங்களா கிடைக்கும், நல்ல மனைவி கிடைப்பாள், நல்ல குழந்தை கிடைப்பாள், இப்படி எதிர்பார்த்து கொண்டே இருங்கள். அதே போல நல்லதை எண்ணுங்கள், பிறருக்கும் நல்லது நினைங்கன்னு அர்த்தம். அப்படி இருந்தீங்கன்னு சொன்னா உங்களது வாழ்விலும் நல்லது நடக்கும் என்று சில ஆய்வாளர்கள் சொல்வார்கள். உண்மைதான், இல்லைன்னு யாரும் மறுக்கல. ஆனாலும் அதிலும் சிக்கல்கள் இல்லாமல் இல்லையே. என்ன சிக்கல், என்ன பிரச்சனை அதுல? நல்லதை நினைப்பதும் நல்லதை எதிர்பார்ப்பதிலும் என்ன சிக்கல் என்று சொன்னால், நல்லதையே இவன் எதிர்பார்த்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து, உதாரணமா பரீட்சையில நல்லா படிச்சு நல்லா பாஸ் ஆகணும், பெரிய உத்தியோகத்துக்கு போகணும்னு எதிர்பார்த்தான். எதிர்பார்த்து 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 என்னாச்சு அப்படின்னு சொன்னா எல்லாம் ஃபெயிலா போச்சு. இவன் எதிர்பார்த்தது கிடைக்கல, பரீட்சையிலையும் சரியான மார்க் வாங்கல, இவன் எதிர்பார்த்த பெரிய உத்தியோகமும் கிடைக்கல, ஒன்றும் கிடைக்கல. நல்லதுதான் எதிர்பார்த்தான் இவன், நல்லதான் எதிர்பார்த்தான். நல்லதை எதிர்பாருங்கள் என்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். நல்லதைத்தான் எதிர்பார்த்தான், ஆனால் ஒன்றும் கிடைக்காமல் போனது. என்னாச்சு? இவனுடைய உள்ளத்தில் கவலை குடி புகுந்தது. கவலை இவனை ஆட்டி படைக்கும். அவன் படுகிற துன்பத்திற்கு எல்லை இல்லாமல் போய்விடும் அந்த நேரத்தில். எதனால்? நல்லதுதான் எனக்கு நடக்கும்னு எதிர்பார்த்து ஈமான் கொண்டிருந்தான். பாத்தீங்களா, எனக்கு நடக்கிறதெல்லாம் நல்லதுதான் நடக்கும். அப்ப அவனுடைய எதிர்பார்ப்புக்கு மாற்றமாக அல்லாஹ் ஒன்றை கொடுக்கும் பொழுது அவனுடைய கல்வியில் அதற்கு இடமில்லாமல் போய்விடுகிறது. அப்ப என்ன செய்யணும் ஹஸ்ரத்? என்ன பண்றது அப்படின்னா, நல்லது நமக்கு நடந்தாலும் நல்லதுதான், நல்லது நமக்கு நடந்தாலும் நல்லதுதான், நான் எதிர்பார்த்ததற்கு மாற்றமாக எனக்கு நஷ்டம் நடந்தாலும் நல்லதுதான். நல்லது நடந்தாலும் எனக்கு நல்லதுதான், நான் எதிர்பார்த்ததற்கு மாற்றமாக எனக்கு நஷ்டம் நடந்தாலும் நல்லதுதான். இவ்வாறு மனதை பக்குவப்படுத்துகிற பொழுதுதான், நம்முடைய மனசை இப்படித்தான் பக்குவப்படுத்தணும். எப்படி பக்குவப்படுத்தணும்? நம்முடைய மனதை இப்படித்தான் பக்குவப்படுத்த வேண்டும். இப்படி பக்குவப்படுத்துகிற பொழுதுதான் வாழ்வில் என்ன நடந்தாலும் வளைந்து கொடுத்து அவைகளை சரி செய்து செல்லுகிற நல்ல மனிதனாக இவன் இருப்பான். இல்ல நான் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அப்படின்னா திருவோடு தான் கையில வரும்.
என்ன வரும்? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நாம் வளைந்து கொடுத்து செல்றது அப்படின்னா சுயமரியாதை இழந்து போகணுங்கிற அவசியம் இல்லை. சுயமரியாதைக்கு ஆபத்து வரும்போது நிமிர்ந்து நிற்க வேண்டும். வளைந்து கொடுத்து செல்வதென்றால் எல்லாரும் நம்மள மாதிரி நல்லவனா இருக்க மாட்டான், அதே போல எல்லாரும் நம்மள மாதிரி கெட்டவனா இருக்க மாட்டான். அந்த அப்படி சிந்திக்கணும். நான் வந்து நல்லவன், என்னோட பழகிறவனும் நல்லவனா இருக்கணும், எப்படி சொல்ல முடியும்? நம்மிடத்தில் ஒரு 10 நல்லது இருக்குது அப்படின்னு சொன்னா நம்மிடத்தில் பழகுபவரிடத்தில் 15 நல்லது இருக்கலாம், அல்லது நம்மிடத்தில் பழகுபவரிடத்தில் 5 நன்மை இருக்கலாம். நான் 10 நன்மை 10 நல்லதை வச்சிருக்கிறேன், அவன் 5 நல்லதான வச்சிருக்கிறான், அவன் என்னமே சரியில்லைன்னு சொல்லி விலக முடியுமா? இல்லை. அவனை ஒதுக்க முடியுமா? இல்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நான் இங்கு சொல்ல வருவது, இவ்வாறு மனதை பக்குவப்படுத்துகிற பொழுதுதான் வாழ்வில் என்ன நடந்தாலும் வளைந்து கொடுத்து செல்லுகிற மனோநிலை நமக்கு ஏற்படும். பிளெக்சிபிளா இருக்கணும்னு சொல்றாங்களா இல்லையா? பிளெக்சிபிள் சொன்னா ஹராமானதுக்கு பிளெக்சிபிளா இருக்கக்கூடாது. மனிதர்கள் செய்யக்கூடிய சில பல விஷயங்கள், அதில் நாம ஒரு குடும்பம்னு சொன்னோம், ஒரு குடும்பத்தை எடுத்துக்கிறோங்க. குடும்பத்தில் அத்தா ஒரு மாதிரியா இருப்பாங்க, அம்மா ஒரு மாதிரியா இருப்பாங்க, மனைவி ஒரு மாதிரியா இருப்பாங்க, பிள்ளைங்க ஒரு மாதிரியா இருப்பாங்க. இதை வச்சுட்டு சமாளிக்க முடியலன்னு சொல்லி தலையை பிச்சுக்கிட்டு இருக்கிறதா? வந்த மருமக ஒரு மாதிரியா இருப்பார், அல்லது வந்த மருமக ஒரு மாதிரியா இருப்பாங்க. என்ன செய்யறது? என்ன செய்ய முடியும்? அல்லாஹ் எவ்வளவு ஆயுள் வைத்திருக்கிறானோ அவ்வளவு ஆயுளையும் நாம் துனியாவில் கழித்து தான் ஆக வேண்டும் இல்லையா? அப்ப என்ன பண்றது அப்படின்னு சொன்னா, சற்று வளைந்து கொடுத்து நாம் அங்கு செல்லும் பொழுது அல்லாஹ் அங்கு பரக்கத் செய்வான். இன்னைக்கு அந்த நிலை இல்லை என்ற காரணத்தால், அது வியாபாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த ரோமானிய சக்கரவர்த்தி இருந்தார். அவர் தன்னுடைய டைரியில இப்படி எழுதி வச்சிருப்பாராம். எப்படி எழுதி வச்சிருப்பார் அப்படின்னா, நான் இன்று நன்றி கெட்டவர்களையும் தீயவர்களையும் சந்திக்க நேர்ந்திடும். நன்றி கெட்டவர்களையும் தீயவர்களையும் நான் சந்திக்க நேர்ந்திடும். நயவஞ்சகர்களையும் நான் சந்திக்க கூடும். என் மன அமைதி கெடுகிற நிகழ்விலும் பங்கு பெற்று துன்பங்களை அனுபவிக்க நேரும். இப்படியான வார்த்தைகளை அவருடைய டைரியில் எழுதி வச்சிருப்பாராம். விடியற்காலையில் எழும்பி அந்த டைரியை வாசிக்காமல் அரசவையில் வந்து அவர் அமர மாட்டாராம், மக்கள் பணிகளை கவனிக்க மாட்டாராம். விடிய காலையில் எழுப்பின உடனே காலை கடன்களை முடித்து விட்டு அவர் எழுதி டைரியை விரிச்சு வச்சு, இன்னைக்கு நான் அநியாயக்காரனை சந்திப்பேன், எனக்கு துன்பம் வரும், இன்னைக்கு இந்த மாதிரி பிரச்சனைகளை நான் சந்திக்க நேரிடும், நயவஞ்சகர்களை சந்திக்க நேரிடும் என்று இவர் எழுதி வைத்த வரிகளை திரும்ப திரும்ப படித்து விட்டு மக்களை சந்தித்து மக்கள் பணி செய்ய அவர் முற்படுவாராம். எதற்கு என்று சொன்னால், நான் ஒரு சக்கரவர்த்தி, எனக்கு அனைவரும் கட்டுப்படுவார்கள், என்னை எல்லோரும் புகழ்வார்கள், எனக்கு நன்மைதான் செய்வார்கள், எனக்கு நடக்கிறதெல்லாம் நன்மையா நடக்கும் அப்படிங்கிற ஒரு மமதையிலேயே அவர் இருந்தார்னு வைங்களேன். அப்படிப்பட்ட ஒரு மேலெண்ணத்தில் இருந்தார் அப்படின்னு சொன்னா, அவர் அரசாட்சி செய்யும் பொழுது அவரை நோக்கி வருகிற துன்பங்களை சமாளிக்க துப்பில்லாதவராக மாறிவிடுவார். கோழைனா என்ன? எதையும் அனுசரித்து செல்ல தெரியாதவனுக்கு தான் கோழைன்னு. கோழைன்னு சொன்னா அடுப்புக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறவன் அர்த்தம் இல்லை, சமாளிக்க தெரியாதவன் அர்த்தம். அதாவது நடத்தி கொண்டு செல்ல தெரியாதவன் என்பது பொருள். இங்க பாருங்க கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களே, அவர் சந்திக்கும் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளும் வழிமுறைகளையும் அவர் இலகுவான முறையில் கண்டுகொள்வார். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் சக்கரவர்த்தி, எனக்கு நல்லதுதான் நடக்கும் அப்படிங்கிற எண்ணத்தை தூரத்துக்கு போட்டாரு. நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம், நல்லதும் நடக்கலாம், கெட்டதும் நடக்கலாம் அப்படின்னு இவர் பாடம் படிச்சிட்டார். அதனால வாழ்க்கையில் இதுவெல்லாம் சகஜம்தான், வாழ்க்கையில் ஏற்படுவது சரிதான் என்று அவர் அதை அனுபவித்து அதிலிருந்து வெளியாகக்கூடிய வழிகளை அவர் இலகுவான முறையில் கண்டுகொள்வார் என்று இங்கு நமக்கு விளக்கம் சொல்லப்படுகிறது. நல்லோர்களே, அதே போல பனி இஸ்ராயல் காலத்துல ஒரு கிராமத்துல மக்கள் வசித்துக் கொண்டிருந்தார்களாம். அப்படி மக்கள் வசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அங்கு தொற்று நோய் பரவி விடுகிறது, தொற்று நோய் ஏற்பட்டு விடுகிறது. தொற்று நோய் ஏற்பட்டு நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க, நிறைய பேர் மரணமானாங்க. மீதமுள்ள ஒரு 4000 பேர் அவங்க உயிரோடு இருக்கிறாங்க. அவங்க என்ன முடிவு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்த இடத்தை, இந்த ஊரை காலி செய்துவிட்டு அருகே உள்ள பள்ளத்தாக்குக்கு சென்று விடலாம், அங்கு நாம் நிம்மதியாக நோய் நொடி இல்லாமல் வாழலாம் என்று கருதி இந்த 4000 பேரும் இங்கிருந்து இடத்தை காலி செய்து அங்கு சென்றார்கள். அந்த பள்ளத்தாக்குல போய் குடி போனாங்க. அல்லாஹ் என்ன தெரியுமா செஞ்சா, அந்த இடத்திலேயே அவங்களுக்கு கபரா மாத்திட்டான். 4000 பேர் பள்ளத்தாக்குக்கு போனாங்களா இல்லையா, அவர்களுக்கு ஏதோ ஒன்றை செய்து அது 4000 பேரினுடைய கபறுகளும் அங்கிருந்ததாம். பிற்காலத்திலே அதே பனி இஸ்ரவேலர்களில் ஹிஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம் என்று ஒரு நபி வந்தார்கள். அந்த பள்ளத்தாக்கில் நிரம்ப கபறுகள் இருப்பதை பார்த்தார்கள். பார்த்துவிட்டு ரப்பிடத்திலே துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த கபரில் உள்ளவர்களுக்கெல்லாம் உயிர் கொடுத்து இவர்களை வாழச் செய்யேன் என்று ரப்பிடத்திலே துஆ செய்த பொழுது அல்லாஹ் அந்த நபியை பார்த்து சொன்னானாம், ஹிஸ்கீல், நீர் அந்த எலும்புகளை பார்த்து உத்தரவிடும், மக்கி போன அந்த எலும்புகளை பார்த்து உத்தரவிடும். என்ன உத்தரவு? எலும்புகளே, மக்கி போன எலும்புகளே, நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து விடுங்கள் என்று சொல்லும். நபி சொன்னாங்க. எல்லா எலும்பும் ஒண்ணு சேர்ந்துருச்சு. மறுபடியும் அல்லாஹ் தாலா சொன்னா, நபியே, அந்த எலும்புகளை பார்த்து சொல்லுங்கள், எலும்புகளே உங்கள் மீது சதைகளையும் தோள்களையும் கொண்டு போர்த்தி கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள். நபி சொன்னார்கள். அப்படியே நடந்தது. மனித உருவம் மட்டும் ஆச்சு, உடல்களாக இப்பொழுது வந்தது. இப்ப உயிர் கொடுக்கணுமா இல்லையா? இப்ப அந்த நபிக்கு அல்லாஹ் சொன்னா, அந்த உடலை பார்த்து சொல்லுங்கள், உயிர்களே எந்தெந்த உடலுக்குள் எந்தெந்த ரூஹு நுழைய வேண்டுமோ அந்தந்த உயிர்கள் அந்தந்த உடலுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்ன பொழுது இவர்களும் அதுபோன்று சொன்னார்கள். எல்லா மக்களும் உயிர் பெற்றார்கள் என்று அந்த நிகழ்வில் குறிப்பிடப்படுகிறது. நான் சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, கிராமத்தில் வாழ்ந்தார்கள் இந்த மக்கள். தொற்று நோயினால் சிலர் பாதிக்கப்பட்டு மரணம் அடைந்தனர். இவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, நமக்கு இந்த பாதிப்பு வந்துருமோன்னு சொல்லி பயந்து, பயம் வரதானே செய்யும், பயந்து என்ன செஞ்ச ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொற்று நோய் எந்த ஊரில் ஏற்பட்டதோ அந்த ஊருக்கு புது பிரயாணிகள் போய் நுழைய வேண்டாம்னாங்க. மேலும் சொன்னார்கள், அந்த ஊர்ல வசிக்கிறவங்க வேற ஊருக்கு போகாத அப்படின்னாங்க. ஏன் பரவாம இருக்கும்ல, மற்ற ஊருக்கு பரவாம இருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது. ஆனால் மக்கள் என்ன செஞ்சாங்க அந்த காலத்துல, அந்த நேரத்துல தன்னை பாதுகாத்து நமக்கு நலம் நடக்கும், பள்ளத்தாக்குக்கு சென்றால் நாம் பிழைத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் சென்றார்கள். ஆனால் அல்லாஹ்வின் நாட்டம் வேறாக இருந்தது. நல்ல இடத்துக்கு போய் அல்லாஹ் அவங்களை சாகடிச்சான். இது போன்றுதான் வாழ்க்கையில் நாம் நினைப்பது ஒன்று, நடப்பது ஒன்று. நாம் என்ன செய்யணும் தெரியுமா? எதையும் நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்ல வரல, நினைத்து ரப்பிடத்தில் சொல்லணும், யா அல்லாஹ் நான் இதை நாடி இருக்கிறேன், இது நலவாக இருந்தால் எனக்கு நடத்தி கொடு, இதன் மூலமாக வருகிற துன்பங்களிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்ற பாணியில் நாம் துவா செய்யக்கூடியவர்களாகவும், எனக்கு நன்மை மட்டும் நல்லது மட்டும்தான் நடக்கும் அப்படிங்கிற ஈமான் நமக்கு இருக்கக்கூடாது, அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. நல்லதும் நடக்கலாம், கெட்டது நடக்கலாம். இது வந்து சொர்க்கம் கிடையாது, இது துனியா சுவனமா, இது ஜன்னத்துல தான் நமக்கு நல்லது நடக்கும். ஜன்ன சுவனத்தில் தான் நமக்கு கிடைப்பது அனைத்துமே நன்மையாக இருக்கும். துனியா என்பது இது அழிவதற்காகவே அல்லாஹ் இதை படைச்சிருக்கிறான். அதனால இங்க அழியக்கூடிய விஷயங்களும் மனிதனை தொடும், சில நல்லதும் நம்மை தொடும். இவற்றையெல்லாம் அனுசரித்து வாழுகிற பொழுதுதான் கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இறைவன் கொடுக்கக்கூடிய நல்லதையும் இறைவன் புறத்திலிருந்து வருகிற சில விஷயங்களையும் சில துன்பங்களையும் நாம் அனுபவிக்கும் பொழுது பக்குவம் பெற்ற மனிதர்களாக மாற முடியும். இல்லை ஒன்றை எடுத்துக்கொள்வோம் ஒன்றை விட்டுருவேன் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன கொடுத்தா வச்சிருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, இந்த மனுஷனை செல்வம் கொடுத்து நான் கண்ணியப்படுத்தினேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் என்னை கண்ணியப்படுத்திட்டான்னு சொல்றான். அவனுக்கு நான் கொடுத்த செல்வத்தை திரும்ப வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னா யகூலு ரப்பி அஹானன், அல்லாஹ் என்னை இழிவுபடுத்தி விட்டார் என்று சொல்லுகிறான். இவன் என்ன என்னிடத்தில் கொடுத்தா வைத்திருக்கிறான், நான் என்ன கொடுத்தாலும் ஏற்றுக்கிற வேண்டியதானே அப்படிங்கிற கோணத்தில் அல்லாஹ் பேசுறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா பக்குவமாக வாழுகிற மனோநிலையை, திடமாக வாழும் மனோநிலையை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.